ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இப்போது நிறைய செய்தி படிச்சிருக்கோம். அமைச்சர்கள் வந்து சொத்து குவிப்பு பண்ணாங்க, சொத்து குவிப்பு வழக்கு வந்து தமிழ்நாடு அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டுச்சு, அப்புறம் அதுலேருந்து விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு செய்தியிலையும் படிக்கிறோம், டிவிலையும் பார்க்குறோம். நம்ம அந்த சொத்து குவிப்பு வழக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆட்சி இருக்கும்போது இன்னும் எதிர்கட்சி மேலே அந்த வழக்கு போட்டாங்கன்னா, அந்த எதிர்கட்சி ஆட்சிக்கு வரும்போது அந்த நீதிமன்றம் அவங்கள அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபரை வந்து விடுதலை பண்ணிவிடுவாங்க. ஆட்சி உங்கள் ஆட்சி வந்தோடனே எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியாக வந்த பிறகு எதிர்கட்சி மேலே போட்ட வழக்கு வந்து நீதிமன்றத்தில் குற்றமற்றவர் சொத்து குவிக்கலைன்னு தள்ளுபடி பண்ணிடுவாங்க. ஆனால் அதை ஏற்று என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தோட லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மேல்முறையீடு போகாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க செல்வாக்கு மிக்கவர். அப்போ என்ன பண்ணுவாங்க, சொத்து குவிப்பு யார் போட்டாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்க ஆளுங்கட்சியாக வந்தவர் இவங்க அமைச்சர் ஆகிடுவாங்க. இப்போ அமைச்சருக்கு எதிராக ஆளுங்கட்சியோட கண்ட்ரோலில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க மேலே மேல்முறையீடு போகுமா? போகாது. அந்த மாதிரி ஒரு வழக்கில் நடந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பேப்பர் செய்தி பார்த்தேன், தீர்ப்பு தேடிக்கிட்டே இருந்தேன், கிடச்சிது. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ அமைச்சர் மேலே பதவியில் இருக்கும்போது எம்எல்ஏவாக இருக்கலாம், இல்லை மாநில அமைச்சராக இருக்கலாம், சொத்து சம்பாதிக்கிறாங்க. அவங்க மேலே வந்து ஒரு லஞ்ச ஒழிப்புக்கு சொத்து வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துன்னு வழக்கு போடுறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சி எதிர்கட்சி மேலே போடுறாங்க. எதிர்கட்சி ஆளுங்கட்சி வரும்போது அந்த கேஸ்லேருந்து விடுதலை வாங்கிடுறாங்க. அதுக்கு மேலே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அப்பீல் போடுறதில்ல. அதை பற்றின ஒரு வழக்கில் சென்னை வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. என்ன விஷயம்னு சொல்கிறேன் பாருங்கள். தீர்ப்பு தேதி விஷயத்தை சொல்லிவிட்டு என்ன மேட்டர்னு உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருக்குது. நாள் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீதியரசர் G Jayachandran, criminal O P M D number எழுபத்தி மூணு ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனுதாரர் பார்த்து யார் பார்த்தீங்கன்னா எஸ் சண்முக சுந்தரம். மனுதாரர் அவர் ஒரு வக்கீல். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையோட டிஎஸ்பி, திருநெல்வேலி மாவட்டத்தோட டிஎஸ்பி. இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த வக்கீல் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறார். சொத்து குவிப்பு வழக்குலேருந்து ஒரு இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அமைச்சர் அமைச்சர் இதை பற்றி பேப்பர் கூட செய்தி வந்தது, அதனால் நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை, செய்தியை மட்டும் உங்களை சொல்லிடுறேன். இப்போ அமைச்சராக இருக்கிறவங்க பேரில் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது சொத்துக்கு வழக்கு போடுறாங்க. இப்போ வந்து அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு விடுதலை ஆகிடுறாங்க. அது மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை போகல. தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் ஸ்பெஷல் கோர்ட்டில் பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து அவங்க வந்து சொத்துக்கு போட்டு விடுதலை ஆகிடுறாங்க. கேஸ் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி நம்பர் டூ ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. லஞ்ச ஒழிப்புத்துறை இது மேலே அப்பீல் போகாதால அந்த சண்முகம் சுந்தரம் வக்கீல் என்ன பண்ணுறாரு, சொத்துக்கு பழக்கம் நீங்கள் கொடுத்த லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமான அந்த தாக்கல் செய்த அந்த ஆவணங்கள் எல்லா ஆவணத்தையும் கொடுங்க, நான் வந்து இது மேலே அப்பீல் போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன் தூத்துக்குடி கோர்ட்டில். இவங்க வந்து விடுதலை ஆகிட்டாங்க, இப்போ அமைச்சராக இருக்காங்க, விடுதலை ஆகிட்டாங்க, நான் இது மேலே அப்பீல் போகிறேன். அப்போ நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீ வந்து வழக்குக்கும் இதுக்கும் உனக்கு சம்மந்தம் கிடையாது, அதனால் அந்த அந்த லஞ்ச ஒழிப்பு தாக்கல் செஞ்ச அந்த ஆவணங்கள் தீர்ப்பு நகல் இதெல்லாம் வந்து நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுறாங்க. அதை எதிர்த்து தான் இந்த கிரிமினல் ஓபியை டைரக்ஷன் போர்டர் கேட்குறாரு, ஹைகோர்ட்டில் கேட்குறாரு. நீதியரசர் ஜி கே இளந்திரையன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ்னு, அதாவது குற்ற விசாரணை முறை விதிகள்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வகுத்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். அதில் விதி இரநூத்தி பத்து படி மூன்றாம் நபராக இருந்தாலும் வழக்குக்கு சம்பந்தப்படாத மூன்றாம் நபராக இருந்தாலும் அவர் கேட்கும் ஆவணத்தை நீதிமன்றம் தர வேண்டும் சொல்லுது. டூ டென் என்ன சொல்லுது பாருங்க, applic application for copies by third parties, application for the grant of copies of judgment or order any proceedings or document in the custody of court by a third party to the proceeding shall be allowed only by order of the court obtained on a petition supported by an affidavit setting forth the purpose of which the copy is required. அப்படின்னா ஒரு கிரிமினல் கேஸில் வழக்குக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, அதாவது நீங்கள் மூன்றாவது நபர், அந்த அந்த வழக்கோட ஆவணங்களை நீங்கள் கேட்குறீங்க, தீர்ப்பு நகல் அங்கே தாக்கல் செஞ்ச எல்லா ஆவணத்தையும் கேட்கும்போது ஒரு பெட்டிஷன் போட்டு அதோட சப்போர்ட்டிங் ஒரு அஃபிடவிட்டும் வச்சு நீங்கள் மனு செஞ்சீங்கன்னா அதை கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனால் இதெல்லாம் வந்து கருத்தில் எடுத்துக்காம அந்த நீதிமன்றம் வந்து அதை த அதை வந்து தூத்துக்குடி நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிடுது.
அதனால் சென்னை உயர்நீதிமன்ற Criminal Rules of Practice section two nought பிரகாரம், ரூல் டூ டென் பிரகாரம், the petitioner is directed to file fresh third party application and affidavit. On such application, the court below is directed to furnish the copies of which the petitioner is entitled to as per Rule two ten of the Criminal Rules of Practice two thousand nineteen within a period of fifteen days from the date of receipt of copy application. The necessary fee of copies by to be paid by the petitioner. என்ன சொல்கிறாரு? புதுசாக ஒரு காப்பி அப்ளிகேஷன் போடுங்க, மனுவோட அஃபிடவிட் வச்சு போடுங்க. காப்பி அப்ளிகேஷன் கிடைச்சதுலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள ஒரு உரிய நீதிமன்ற விலைகள் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் அவர் கேட்குற அந்த ஆவணங்களை மாவட்ட நீதிமன்றம் கொடுக்கணும்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. டூ டென்னை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வழக்குக்கு சம்மந்தப்படாத மூன்றாம் நபராக இருந்தாலும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் அஃபிடவிட் போட்டு அரசு தரப்பில் தாக்கல் செய்யக்கூடிய அந்த ஆவணங்களை நீங்கள் வாங்கிட்டு அதை வச்சு நீங்கள் அப்பீல் போட முடியும். இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தால் அந்த அமைச்சர் வந்து குற்றமற்றவர்னு விடுதலை பண்ணிட்டாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை அப்பீல் போகல. இப்போ எதுக்காக அந்த காப்பி இவர் வாங்கினாருன்னா, இதை வாங்கிட்டு அவர் அந்த மாவட்டத்தோட வாக்காளர்ன்ற முறையில் வழக்கு தாக்கல் செஞ்சால் நீதிமன்றம் ஏற்று சொத்து குவிப்பு வழக்கில் விடுவி சேர்ந்த அமைச்சர் மேலே அந்த மேல்முறையீட்டு வழக்கை நீதிமன்றம் விசாரிக்கும். குற்றம் நிரூபணமானால் அந்த அமைச்சர் தண்டிக்கப்படுவார். அந்த விஷயங்கள்லாம் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. பேப்பர் செய்தியில் வெறும் செய்தி மட்டும் கொடுத்துருக்காங்க, இந்த சட்ட நுணுக்கங்கள் அதில் இல்லை. இந்த தீர்ப்பை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். பேப்பர் பேப்பர் செய்தி என்கிட்ட இல்லை, தீர்ப்பு விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து அதாவது வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள் குற்றவியல் நீதிமன்றத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே ஆகட்டும், இல்லை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது கிரிமினல் கேஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நீதிபதி என்ன சொல்வார், மாவட்ட நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லியிருக்கிற காரணங்கள் சரியில்லை, அதனால் நான் உங்களுக்கு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செஞ்ச அந்த ஆவணங்கள் தர மாட்டேன்னு சொல்கிறார். நீதிமன்றம் என்ன சொல்லுது, காரணங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, கேட்டாலும் உயர்நீதிமன்ற வகுத்த விதிமுறையின்படி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த விஷயம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.